Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இயக்குனர் AR Murugadoss இயக்கிய தரமான 10 படங்களின் பட்டியல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, 2001 வெளிவந்த அஜித்குமார் அண்ட் லைலா நடித்த Dheena. நம்பர் 2, 2002 வெளிவந்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் அண்ட் சிம்ரன் நடித்த Ramana. நம்பர் 3, 2005 வெளிவந்த சூர்யா அசின் நயன்தாரா நடித்த Gajini. நம்பர் 4, 2011 வெளிவந்த சூர்யா அண்ட் ஸ்ருதிஹாசன் நடித்த ஏழாம் அறிவு. நம்பர் 5, 2012 வெளிவந்த இளைய தளபதி விஜய் காஜல் அகர்வால் நடித்த Thuppakki. நம்பர் 6, 2014 வெளிவந்த இளைய தளபதி விஜய் அண்ட் சமந்தா நடித்த Kaththi. நம்பர் 7, 2017 வெளிவந்த மகேஷ் பாபு, எஸ்.ஜே. சூர்யா அண்ட் ராகுல் பிரீத் சிங் நடித்த Spider. நம்பர் 8, 2012 வெளிவந்த இளைய தளபதி விஜய் அண்ட் கீர்த்தி சுரேஷ் நடித்த Sarkar. நம்பர் 9, 2020 வெளிவந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் நயன்தாரா நடித்த Darpar. நம்பர் 10, 2025 இப்போது ரீசெண்டாக வெளியான சிவகார்த்திகேயன் ருக்மணி நடித்த Madharasi. நம்ம AR Murugadoss இயக்கிய இந்த தரமான 10 படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான படம் எது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.